ரொமான்டிக் சீன்ஸ்க்குலாம் சொல்லுவாங்க சார், சரியா பண்றது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ஏன்ட்ட நல்லா பண்றீங்க, அங்க நல்லா பண்றது இல்லை அப்படிம்பாங்க. அதனால அது ஒண்ணுதான் சார். கோயிலுக்கு போனா நம்மள சாமியாரும்பா, லதா கூடயே ரீல் பண்ணா பொண்டாட்டி தாசம்மா, வேற ஏதாவது பொண்ணுங்களோட பண்ணா அவருக்கு கேர்ள்ஸ்னா ஒரு கிரஷ் அப்படிம்பா, அப்பா அம்மா கூட பண்ணா என்ன எப்ப பார்த்தாலும் அப்பா அம்மா கூடயே இருக்காரு, என்ன பண்ணாங்கடா அவன் ஏதாவது சொல்லிட்டே தான் இருப்பான்.
jaishankar sir தவிர்த்து உங்களுக்கு யாரு யார் ரஜினி சார்.
ரஜினி சார் தான் சார். ரஜினி சார் வந்து நடிகர் இல்ல, அது என்னவோ எல்லாரும் சொல்றதை விட அதிகமா அவர் சொன்னா அது மண்டக்குள்ள ரொம்ப ஃபாஸ்டா ஏறும். இன்னைக்கு இருக்க ஜென்ரேஷன்ல எனக்கு தளபதி விஜய் அவர்கள் வந்து என்னோட நடிப்புலயே டிஃபால்ட்டா அவர் வந்துருவாரு. ரஜினி சாருக்கு அடுத்து நம்மளுக்கு விஜய் சாரோட பயங்கர ஃபேன் நானு. இன்னைக்கு என்ன கிடைச்சிருக்கோ அதை சிறப்பா செய்யுங்கிறதா நான் எல்லாத்திட்டும் சொல்ற ஒரு அட்வைஸ் இல்ல. அட்வைஸ் சொல்ற அளவுக்கு நான் பெரிய ஆள் இல்ல, எனக்கு அந்த அளவுக்கு வயசும் இல்ல. சஜஷன் சொல்றேன்.
ஒரு கான்ட்ரவர்சியல் அவர் மிகவும் பிடிச்ச நடிகர் எம்ஜிஆர் இருக்காரு, சிவாஜி இருக்காரு, நடிகர் jaishankar sir தவிர்த்து உங்களுக்கு யாரு யார் ரஜினி சார்.
ரஜினி சார் தான் சார். ரஜினி சார் வந்து நடிகர் இல்ல, அது என்னவோ எல்லாரும் சொல்றதை விட அதிகமா அவர் சொன்னா அது மண்டக்குள்ள ரொம்ப ஃபாஸ்டா ஏறும். ஏதோ ஒரு படத்துல தம் அடிக்க கூடாது, தண்ணி அடிக்கக்கூடாது. இன்னைக்கு வரைக்கும் நான் தம்மு தண்ணி தொட்டதில்லை. அதுக்கு அவரும் ஒரு முக்கிய காரணம். எங்க அப்பாவுக்கு பழக்கம் இல்லை, அதனால அந்த பழக்கம் எனக்கு வந்துருச்சு. பட் ரஜினி சாரை ஃபாலோ பண்ணும்போது எனக்கு அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே மண்டக்குள்ளார ரொம்ப ஷார்ப்பா ஏறிடுச்சு சார். ஸோ ரஜினி சார் வந்து என்னோட போன்லயும் இது பாத்தீங்கன்னா வால்பேப்பர் பாத்தீங்கன்னா ரஜினி சார் வந்து அந்த லிங்கா படத்துல எனக்கு 25,000 ரூபாய் சம்பளம் கொடுத்தாங்க 4 நாள் நடிச்சதுக்கு. அப்ப நான் ரஜினி சாருக்கு எனக்கு ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு, அடுத்த நாள் நான் போகல, நான் வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். கே எஸ் ரவிக்குமார் சார் பார்த்து, நீ நேத்தே போயிருக்கணுமே, என்ன பண்றீங்க அப்படின்னாரு. இல்ல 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 என்ன சொல்லி தொலை அப்படின்னாரு. இல்ல இந்த மாதிரி ரஜினி சாரை பார்க்கணும். எதுக்குடா 4 நாள் அவரோட தான்டா இருந்த. இல்ல சம்பளம் கொடுத்தாங்க, அவர் கையால வாங்கணும். சூப்பர்ரா, சரி இரு அப்படின்னு அன்னைக்கு ஃபுல் டே இருக்க வச்சுட்டாரு. அன்னைக்கு ரஜினி சார் போர்ஷன் இல்ல. அடுத்த நாள் காலைல 8:30 மணிக்கு ரஜினி சார் இறங்கி வரும்போது ரவிக்குமார் சார் போட்டு விட்டார், சார் ஊருக்கு போற மாட்டேங்கிறான் சார், உங்களை பார்க்க நிக்கிறான்னு. என்ன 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 ராஜ்குமார் என்ன என்ன அப்படின்னாரு. இல்ல சார் இந்த சம்பளம் வாங்கிட்டீங்க, குட் குட் குட். இல்ல சார் உங்க கையால கொடுக்கணும். ஐயோ ஏன் கையாலையா, என்னப்பா அப்படின்னு பாக்கெட் தொட்டு பார்க்கற ஒரு 100 ரூபா தான் வச்சிருக்காரு. ஐயோ என்கிட்ட ஒண்ணும் இல்லையப்பா அப்படின்னு அந்த 25,000 பிரிச்சு அதுக்குள்ள அந்த 100 ரூபாயை வச்சு மடிச்சு அவர் என் கையில கொடுத்த காசு தான் இன்னைக்கு நான் என்னோட வால்பேப்பர்ல வச்சிருக்கேன். ஸோ தூங்கும் போதும் அவரை பார்த்து தான், காலைல எந்திரிக்கும் போதும் அவரை பார்த்து தான். ஸோ அவரை ஃபாலோ பண்ணி இன்னைக்கு இருக்க ஜென்ரேஷன்ல எனக்கு தளபதி விஜய் அவர்கள் வந்து என்னோட நடிப்புலயே டிஃபால்ட்டா அவர் வந்துருவாரு. ரஜினி சாருக்கு அடுத்து நம்மளுக்கு விஜய் சாரோட பயங்கர ஃபேன் நானு.
ஏன்னா உங்களோட ஆக்சஸ்லாம் சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலர் தூக்கி
காலை தூக்குறது ஆட்டோமேட்டிக்கா, ஏன்னா அது கான்டெம்பரரின்னு சொல்லுவாங்க.
ஓகே
நம்ம வாழும் காலத்தில் சக நடிகர் ஒருத்தரை, ஒரு மனிதரையோ சக நடிகரையோ பார்த்துட்டே வரும்போது என்னோட கான்டெம்பரரி ஹீரோ வந்து கண்டிப்பா விஜய் சார் தான்.
ஓகே. உங்களோட நீங்க ரொம்ப ரசிச்சு பார்க்குற ஹீரோ வந்து விஜய் சார்.
விஜய் சார். ஆமா, நிறைய படங்கள்ல வந்து எல்லாத்தையும் எல்லா ஃப்ரேம்லயும் பார்த்துட்டு இருக்கிறது ரஜினி சார்.
ஆமா.
இவரை மாதிரி நடிச்சா நல்லா இருக்கணுமே காப்பி பேஸ்ட் பண்றது வந்து Vijay sir.
Vijay sir.
Vijay sir.
சரிங்க சார். இப்போ விஜய் சார் வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு.
ஆமா,
இது வந்து ஒரு ஆரோக்கியமான விஷயமா இல்லை அவங்க உங்களுக்கு சில பேருக்கு சில கருத்துக்கள் இருக்கலாம், எனக்கு வந்து ரொம்ப வருத்தமா இருக்கு படத்தில் நடிக்கல, அவர் தொடர்ந்து படத்தில் நடிக்காம அரசியலுக்கு போனது வருத்தம் அப்படின்றாங்க சில பேர்.
கண்டிப்பா. ம்.
நீங்க எப்படி பாக்குறீங்க சார் அது?
சார், ரசிகனா பார்க்கும்போது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம் தான். ஏன்னா வந்து விதவிதமா ஒரு விஜய் சார் படங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அதை நாங்க பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு பயங்கரமான ஃபேன் நான். ஸோ ரசிகனா பார்க்கும்போது அது ஒரு அடிப்படை ரசிகனா வருத்தமான விஷயம் தான். ஒரு சிட்டிசனா பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, இவர் வந்து நல்லது இன்னும் பெட்டரா ஏதாவது பண்ணுவாரா, ஏற்கனவே பண்றவங்க நல்லா தான் பண்ணிட்டு இருக்காங்க, அதனால ஒன்றும் மாற்று கருத்துக்கு ஒன்றும் வேலை இல்லை. பட் இவர் வந்து அவங்கள விட பெட்டரா ஏதாவது பண்ணுவாரான்னு ஒரு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சாதாரணமான ஒரு குடிமகனா எனக்கு அந்த எதிர்பார்ப்பு இருக்கு சார்.
சரி,
ஸோ ரசிகனா பார்க்கும்போது ஏமாற்றம், குடிமகனா பார்க்கும்போது எதிர்பார்ப்பு.
நல்ல விஷயம் சார். ஒரு விஷயம் வந்து வேற மாதிரி சொல்லிட்டீங்க.
கண்டிப்பா சார். அப்படி நான் சொன்னாதானே சார் நான் இங்க இருக்க முடியும்.
சரி சார். சார் இப்போ உங்களை மாதிரியே வந்து ஒரு வளர்ற கலைஞருக்கு நீங்க சொல்லக்கூடிய அறிவுரை என்ன?
சார், நம்ம என்ன வேலை கொடுத்தாங்களோ, அந்த என்ன மாடு கொடுத்தாங்களோ அதை சிறப்பா மேய்ங்க சார், அவ்வளவுதான் சார். என்னன்னா அந்த மாட்டை விட்டுட்டு இன்னும் பறக்கிற மாடுகளுக்கு நிறைய ஆசைப்படுறாங்க, நம்பர் 1. நம்பர் 2, அந்த மாட்டை நிறைய குறை சொல்றாங்க. இது என்னடா இது ஒரு சீரியல்ல போய் டெய்லி நடிச்சுக்கிட்டு என்னடா இது, அதாவது அதெல்லாம் வேண்டாம். உங்களுக்கு இன்னைக்கு இது கிடைச்சிருக்குல்ல, இதை நீங்க சிறப்பா பண்ணுங்க, இந்த வேலைகளை உங்களுக்கு ஆரோக்கியமா பண்ணுங்க. இது பண்ண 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 உங்களுக்கு வந்து லைஃப் வேற மாதிரி இருக்கும். இது இந்த இந்த இதை விட்டு பறக்கவும் ஆசைப்படாதீங்க. அப்படி பறக்கணும்னு ஒரு தாட் இருந்தா அதுக்கான நேரத்துல உங்களுக்கு அது வந்து சேரும். அது சேரும் வரை நீங்க வந்து குழப்பிட்டு இன்னைக்கு என்ன கிடைச்சிருக்கோ அதை சிறப்பா செய்யுங்கிறதா நான் எல்லாத்திட்டும் சொல்ற ஒரு அட்வைஸ் இல்ல. அட்வைஸ் சொல்ற அளவுக்கு நான் பெரிய ஆள் இல்ல, எனக்கு அந்த அளவுக்கு வயசும் இல்ல, சஜஷன் சொல்றேன்.
சரி. அப்புறம் இப்போ இருக்கிற சீரியல்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டா பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் சினிமாட்டிக் டைப்ல நிறைய சண்டை போடுறது, சாங்ஸ்லாம் வைக்கிறாங்க.
ம் ம்
ஸோ இது எப்படி பாக்குறீங்க சார்? இது வந்து ஒரு ஆரோக்கியமான வளர்ச்சின்னு பாக்குறீங்களா? இது வந்து
கண்டிப்பா ஆரோக்கியமான விஷயம் தான் சார். இது எல்லாமே ஹிந்தி சீரியல்ஸோட தாக்கம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா முதல்ல நம்ம ஆட்கள் வந்து அழகா ஒரு வீட்டுக்குள்ளார ஏவிஎம் மாதிரி நீட்டா ஒரு கம்போஸ்டா பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா உடைச்சு வெளில வராங்க. ஏன்னா அந்த ஹிந்தி சீரியலோட டப்பிங் சீரியல்கள் நிறைய வருது. அதெல்லாம் எங்களுக்கு பெரிய உடன்பாடு இல்லை. எங்களுக்கு வந்து எங்களோட ஆட்களே நாங்களே இருக்கோம் நிறைய பேர், என்னதுக்கு டப்பிங் சீரியல் அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு. இன்னொன்னு வந்து நிறைய பேர் வந்து ஹிந்தியில கடுமையான போட்டி கொடுக்குறாங்க. அந்த சீரியல்ஸோட கம்பேரிசன் வரும்போது நம்ம இன்னும் அந்த முறைகளை ஏத்திக்கிட்டே போகணும். அதால ஃபைட் வைக்கிறாங்க, ரொமான்ஸ் வைக்கிறாங்க. இன்னும் ஒரு பெரிய செட்டப். சந்தியாராகமே பாத்தீங்கன்னா திருவிழா செட்டப்னா அதுக்கே 300 ஜூனியர் ஆர்டிஸ்ட். அன்னைக்கெல்லாம் என்னோட சினிமா மேனேஜர் ஒருத்தர் வந்துட்டு என்னப்பா இவ்வளவு பெரிய செட்டப்ல பண்ணிட்டு இருக்கீங்கன்னா சீரியலா படமா அப்படிங்கிற லெவல்ல ஒரு கன்ஃபியூஷன் கொடுக்குறாங்க. சோ ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான விஷயமா தான் பாக்குறேன். அதுல ஜெய்சங்கர் சார் வீட்டு பிள்ளையா நான் பாக்குற ஒரு விஷயம் என்னன்னா, அந்த 300 குடும்பங்களுக்கு அன்னைக்கு வேலை கிடைக்குது இல்ல, மறுபடியும் எங்க சினிமா வளருது இல்ல. அன்னைக்கு அவங்களுக்கு ஒரு 2000 ரூபாய் கிடைச்சதுன்னா அன்னைக்கு அவங்க வீட்டுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சாப்பாடு போகும்ல. அதனால அது வளர்ச்சி வந்து ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான விஷயம்.
சரிங்க சார். இப்போ நடிகர் ஜெய்சங்கர் அவர் ஏற்காத கதாபாத்திரமும் கிடையாது, நடிக்காத வேடமும் கிடையாதுன்னு சொல்லலாம். எல்லாத்துலேயுமே வந்து குணச்சித்திர வேடம் நடிச்சிருக்காரு, ஹீரோ வில்லன் எல்லாமே பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி வந்து உங்களுக்கு இந்த கேரக்டர் எனக்கு இது வரைக்கும் நான் நடிக்கல அப்படின்ற நீங்க ஆதங்கப்படுற கேரக்டர் ஏதாவது இருக்கா? அதாவது சில பேருக்கு வந்து இன்ஸ்பெக்டரா இருக்கலாம், டாக்டரா இருக்கலாம், இல்லை வக்கீலா இருக்கலாம், இந்த மாதிரி இருக்கலாம். ஸோ
இல்ல சார், எனக்கு ஓரளவுக்கு எல்லாமே நான் ஃபுல்ஃபில் ஆயிட்டே தான் இருக்கேன். எனக்கு வந்து இப்போ என்னோட மதிப்புக்குரிய டைரக்டர் சிம்பு தேவன் அண்ணன் வந்து கசட தபரையில வந்து ஒரு போலீஸ் இது கொடுத்தாங்க. வெங்கட் பிரபு அண்ணன் ப்ரொடக்ஷன் தான். வெங்கட் பிரபு அண்ணனும் பஞ்சவர்ணாச்சலம் ஐயாவோட பையன் சுப்பு பஞ்சவர்ணாச்சலம் அண்ணன், அவரு எனக்கு அண்ணன் தான், சுப்பு அண்ணன், அவங்க தான் எனக்கு அந்த வாய்ப்பை கொடுத்தாங்க. ஸோ அதுல வந்து ஒரு நல்ல ஒரு போலீஸ் ஆஃபீஸர் கேரக்டர் பண்ணேன். கேபி சார் கிட்டே சொல்லத்தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வக்கீல் கேரக்டர் ஒன்று பண்ணியிருக்கேன். ஸோ எல்லா கேரக்டருமே ஆஸ் பர் இது பண்ணிட்டு இருக்கேன் சார். எது கிடைக்குதோ, இப்ப சிவராமன்லாம் நான் எதிர்பார்க்காதது, வேட்டி கட்டிட்டு குங்குமம் வச்சுட்டுலாம் சுத்துவேன் நான் யோசிச்சதே கிடையாது. பாருங்க, அதோட பழக்கம் தான் இது. சிவராமனுக்கு போட்டது, நீ சிவராமன் இல்லைனாலுமே இதை போட்டு அலையிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒருத்தரும் அவங்க கிராஃப்ட் பண்றாங்க சார். ட்ரீம் கேரக்டர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லை சார். பண்ற எல்லா கேரக்டருமே ட்ரீம் கேரக்டர் தான் சார்.
உங்களை உற்சாகப்படுத்துற ஒரு முதல் நபர் யாரா இருப்பாங்க சார்? உங்க வீட்டை லதாராவ் மேடமா இல்லை பசங்க, குட்டி பசங்களா சார்?
கண்ணாடி தான் சார். கண்ணாடி டெய்லி காலைல பார்த்தா நான் உற்சாகமாயிருவேன் சார். ஆமா சார், ஏன்னா நான் என்ன பார்த்து தான் சார் அதிகமா உற்சாகமாயிக்கிறேன்.
வித்தியாசம்.
ஏன்னா ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மனிதனும் ஒரு ஒரு உலகம். ஒருத்தர் மேல நான் உற்சாகத்தை நான் அவங்க கிட்ட இருந்து நான் எடுத்து பழகிட்டேன்னா அவங்க உற்சாகமா இல்லாத நாட்கள்ல என்னோட உற்சாகம் குறையும் சார்.
சரி,
அதனால நான் யாரையும் அப்படி டிபெண்ட் பண்றது இல்லை சார். நான் வந்து ரொம்ப உற்சாகப்படுறது வந்து கண்ணாடி பார்த்து.
ஓகே. இப்போ ஷார்ட் நீங்கள் முடிச்சுட்டு வரீங்க, அப்போ மேடம் வந்து உங்களை எதாவது கரெக்ட் பண்ணுவாங்க? கரெக்ட் பண்ணாக்கா நீங்கள் இதில் இப்படி கொஞ்சம் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி ஏதாவது?
ரொமான்டிக் சீன்ஸ்க்குலாம் சொல்லுவாங்க சார், சரியா பண்றது இல்லை அப்படின்னு சொல்லி. எனக்கு ஏன்ட்ட நல்லா பண்றீங்க, அங்க நல்லா பண்றது இல்லை அப்படிம்பாங்க. அதனால அது ஒண்ணுதான் சார். சண்டி குதிரை அப்பெல்லாம் எனக்கு அந்த மான்சாங்கிற பொண்ணுக்கு ரொமான்ஸ்லாம் இருக்கும்போது கொஞ்சம் பெட்டர்மெண்ட் பண்ணிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து அவங்க மேடமோ என்னோட மனைவியோ கிடையாது. அவங்க வந்து ஒரு சக நடிகை, ஒரு சக நடிகையா, ஒரு சாதாரணமான ரசிகையா இது இன்னும் கொஞ்சம் பெட்டரா பண்ணிருக்கலாங்கிற ஒரு ஆரோக்கியமான கருத்துக்கள் நாங்க பேசிக்கிட்டது உண்டு. நிறைய கேட்பாங்க, என்ன இதெல்லாம் சொல்றீங்க நீங்க அவர்கிட்ட போய் இன்னொரு பொண்ணோடனா அது நடிக்கிறாரு அவ்வளவுதான். அதை வந்து தெளிவா புரிஞ்சுக்கிட்டதாலதான் இத்தனை வருடங்கள், ஏன்னா இத்தனை வருடங்கள் நான் சொல்ல மாட்டேன், அது எனக்கு பிரச்சனையாயிரும். இத்தனை வருடங்கள் நாங்க கடந்து வந்துட்டு இருக்கிறதுக்கு காரணம்
இப்போ இந்த மேல்நாட்டு மருமகன் படம் மருமகன் படம் எடுத்து நடிச்சிருக்கீங்க, அதில் ஹீரோ பண்ணியிருக்கீங்க. அதில் உங்க கூட நடிச்சது வந்து ஒரு ஹீரோயின் வந்து ஃப்ரெஞ்சு, அவங்க கூட நீங்கள் எப்படி மேனேஜ் பண்ணீங்க?
ஆமா ஆமா.
மேனேஜ்னாக்கா எப்படி கான்வர்சேஷன்
அது ஜெல்லானதுக்கு காரணம் மிக மிக முக்கிய காரணம் அந்த படத்தோட இயக்குனர் புதுக்கோட்டையை சேர்ந்த MSS Shahjahan தான் சார். அவர் வந்து என்ன பண்ணாருன்னா, இந்த பொண்ணையும் என்னையும் ஃபர்ஸ்ட் உட்கார வச்சு ஒரு ஒரு 1 வீக் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி நீங்க அவங்ககிட்ட பேசுங்க. ஏன்னா அந்த பொண்ணுக்கு துளி கூட தமிழ் வராது, நம்மளுக்கு இங்கிலீஷ் வந்து கொஞ்சம் டிக்கிள் டிக்கிள் லிட்டில் ஸ்டார் தான். அதனால கொஞ்சம் கொஞ்சமா அந்த பொண்ணுகிட்ட பேசி பேசி ஒரு மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் ஆனோம். அவரு தான் சார் நிறைய கையாண்டாரு. முழு பிரச்சனைகளையும் அவர் தான் எடுத்துக்கிட்டாரு. அந்த பொண்ணுக்கு சொல்லி கொடுக்கறது, அந்த பொண்ணை டியூன் பண்றது, இந்த கேரக்டரைசேஷனா மாத்துறது எல்லாமே மதிப்புக்குரிய MSS Shahjahan sir அவர் பண்ண வேலைகள் தான் சார். ஆமா.
அதுக்கப்புறம் இல்லை உங்களோட அந்த உங்களுக்கு அவங்களுக்கு அந்த இது ஒத்து போகணும்.
அந்த கெமிஸ்ட்ரி விஷயங்கள் அதுக்கப்புறம் ஆஸ் அ சக இதாயிட்டோம், நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம். சாங்ஸ் எல்லாமே அதுல ரொம்ப நல்லா வந்துச்சு.
சாங்ஸ் எல்லாமே
ஸோ ரொம்ப நல்ல சாங்ஸ். ஒன்று வந்து ஒரு வில்லேஜ் டைப்ல, ஒன்று வந்து பக்கா வெஸ்டர்னா, ஒன்று வந்து ஒரு கைடோட பாயிண்ட் ஆஃப் வியூல, எல்லாமே நல்லா ரொம்ப அழகான பாயிண்ட் ஆஃப் வியூல அது வந்துச்சு.
சார்.
ஸோ அது பக்கா பேக்கேஜ் வந்து ஷாஜகான் சார் தான். அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த படத்தை பண்ணாரு. ஒரு மாதிரி ஃபண்டிங்ல இருந்து எல்லாமே ஒரு அழகா ஒரு ஏரியா பண்ணி கொண்டு வந்து கொடுத்தாரு சார்.
அதாவது ஒரு ரெண்டு வரி கவிதை சொல்லுவாங்க சார், இருக்கும்போது கொடுப்பவன் இறைவனாகிறான், இல்லாத போது கொடுப்பவன் கடவுளாகிறான். இறைவன் கடவுள் எல்லாமே ஒண்ணுதான்.
ஒண்ணுதான்
அந்த மாதிரி நீங்க வந்து மற்றவங்களுக்கு கொடுத்து பார்த்த ஜெய்சங்கர் சார் வீட்டுல இருந்து வந்திருக்கீங்க. இந்த சமூகத்துக்கு நீங்க சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு அறிவுரைகள், ஒரு ஆலோசனை அந்த மாதிரி இருந்தால் நீங்க என்ன சொல்லுவீங்க சார்?
சார், செய்யும் தொழிலே தெய்வம். அதை வந்து கரெக்டா மதிச்சு நடந்தோம்னா அது வந்து ஒரு ஒரு எந்த வேலையை வேணாலும் எடுத்துக்கங்களேன், அது வந்து ஒரு நடிகனா இருக்கட்டும், ஒரு டாக்டரா இருக்கட்டும், இல்ல இன்னைக்கு எங்க வீட்டுக்கு வெளியில இருந்த அத்தனை குப்பைகளையும் எடுத்து எங்களோட குப்பைக்கார அக்காவா இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டும், அதை நீங்க நேசிச்சு செய்யும் போது இறைவன் வந்து உங்களை வந்து நல்லா பார்த்துப்பாரு, உங்களை வந்து நல்லா கவனிச்சுப்பாரு, அதுல முன்னேற்றங்கள் வருங்கிறது என்னோட ஒரு சஜஷன் சார். மறுபடியும் அட்வைஸ் பண்ற அளவுக்கு நான் பெரிய ஆள் இல்லை, இது வந்து என்னுடைய கருத்து. ஏன்னா ரொம்ப பேர் அவங்க பண்ற வேலையிலேயே ஹாப்பியா இல்லாம தினசரி புலம்பிக்கிட்டே ஒரு வேலையை பண்றாங்க. அவங்க எல்லாருமே யாரை பார்க்கணும்னா வேலை இல்லாம உட்கார்ந்துட்டு இருக்காங்கல்ல ஒருத்தங்க, அவங்கள பார்த்தாலே இந்த வேலை எவ்வளவு சிறப்பான வேலைங்கிறது அவங்களுக்கு தெரிய வரும். ஏன்னா என்னோட சக நடிக்கிறவங்களா இருக்கட்டும், இன்னும் பெட்டரா எதாவது பண்ணலாம், பெட்டரா எதாவது பண்ணலாம், அதுக்கான வாய்ப்பு வரும். நம்ம வந்து விதையை போட்டுட்டே இருக்கணும். நீங்க டெய்லி பாத்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்லயும் சரி, யூடியூப்லயும் சரி, நான் ஒரு கண்டென்ட் போடுவேன். அது வந்து ஒண்ணு பக்தியா இருக்கும், இல்ல லதாவோட பண்ற ஒரு ரீல்ஸா இருக்கும், இல்ல என்னோட சீரியல் நண்பர்களோட பண்றதா இருக்கட்டும். அது எதுக்குன்னா, அது எங்கேயோ என் கூட எனக்கு வாய்ப்பு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, என் கூட பண்றாங்கல்ல ஒருத்தங்க, அவங்களோட திறமையை பார்த்து அவங்களுக்கு எங்கேயோ வாய்ப்பு கிடைச்சா கூட எனக்கு அது வந்து அத்தனை பெரிய சந்தோஷம். சோ அந்த நடிக்கிறது மட்டும் இல்லாம இதையும் இந்த சோசியல் மீடியா ஆக்டிவிட்டியை நான் ரொம்ப ஹெல்த்தியா பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நீங்க என்ன பண்ணாலும் அதை எக்ஸ்போஸ் பண்ணுங்கிறது என்னோட இன்னொரு சஜஷன். நிறைய பேருக்கு நிறைய திறமை இருக்கும், ஆனா அதை வெளிக்காட்ட பயப்படுவாங்க.
ஓகே,
அது என்ன பயம்னா, அது ஒருவேளை வெளிக்காட்டியே அது சரியா வரலன்னா, நம்மளை கலாச்சிட்டாங்கன்னா அப்படின்னு.
என்ன என்ன
கலாய்க்கிறவன் என்ன பண்ணாலும் கலாப்பான் சார். அவனை மட்டும் நீங்க ரொம்ப தேடி தேடி அவனை நீங்க வச்சு செய்யணும். ஏன்னா நீங்க நல்லது பண்ணாலும் கோயிலுக்கு போனாதான் நம்மள சாமியா இருப்பான். லதா கூடயே ரீல் பண்ணா பொண்டாட்டி தாசம்மா, வேற ஏதாவது பொண்ணுங்களோட பண்ணா அவருக்கு கேர்ள்ஸ்னா ஒரு கிரஷ் அப்படிமா, அப்பா அம்மா கூட பண்ணா என்ன எப்ப பார்த்தாலும் அப்பா அம்மா கூடயே இருக்க, என்ன பண்ணாங்கடா ஒத்துப்பேன், அவன் ஏதாவது சொல்லிட்டே தான் இருப்பான்.
அதான் செம்மறி ஆடுகளை விமர்சனங்களை சிங்கங்கள் பொருட்படுத்துவதில்லை.
அவ்வளவுதான். எனக்கு இவ்வளவு அழகா தமிழ்ல சொல்ல தெரியல, நான் பாட்டுக்கு சொல்லிட்டேன் பாரு. சோ இந்த மாதிரி கிரிட்டிக்ஸ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்கள பத்தி கவலைப்படாம உங்களுக்கு வந்து இங்கேயும் சொல்லணும், அதை இங்க வந்து அப்ரூவ் பண்ணணும், பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும் சார்.
சார், நீங்க ஒரு பயங்கர சாமி பக்தர் கேள்விப்பட்டேன்.
எனக்கு பிடிச்ச சாமினா அது வந்து முதல் சாமி சினிமா, ரெண்டாவது சாமி எங்க அம்மா, அவ்வளவுதான். ஸோ ஒண்ணு சினிமா, ஒண்ணு அம்மா, ரெண்டு அம்மா தான். ஸோ என்னன்னா சார், எல்லாருமே இந்த பக்திமான் ஆன்மீகவாதி அப்படிங்கிறாங்க. சத்தியமா இல்லை சார், அதுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை.
என்னாச்சுன்னா, அம்மா நிறைய கோயில்களுக்கு போயிட்டு இருந்தாங்க. அவங்களோட நான் கூட கை பிடிச்சி போயிட்டே இருப்பேன். ஒரு பீரியட்ல கால் வலி, வயதுக்கே உரிய பிரச்சனைகள் வரும்போது அம்மாவால போக முடியல. அப்ப நான் என்ன பண்ணேன், அம்மா போகணும்னு நினைச்ச கோயில்களுக்கு நான் போய் வீடியோ எடுத்து வந்து அம்மா கிட்ட காட்டினேன். அப்ப அம்மா அந்த வீடியோ எல்லாம் பார்த்து நல்லா இருக்கே அப்படின்னாங்க. அப்ப நான் என்ன யோசிச்சேன், ஒரு அம்மா முகத்திலே இவ்வளவு சந்தோஷம் வருது, இதை தூக்கி நம்ம சோசியல் மீடியால போட்டா நிறைய அம்மா பார்ப்பாங்களேன்னு சொல்லி அப்படி ஆரம்பிச்சதுதான் இந்த கோயில் பயணங்கள். எந்த கோயில் போனாலும் அந்த கோயிலுக்குன்னு தனி சிறப்பு ஒண்ணு இருக்கும். அந்த சிறப்பை பதிவு பண்ற ஒரு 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 சின்ன தூதுவன் மாதிரி நான் அப்படியே அதை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சேன். ஒரு நல்ல தம்பி கிடைச்சான் கேமரா எடுத்துட்டு கூடயே சுத்துறதுக்கு. சரி இதெல்லாம் சொல்லி பார்ப்போமே அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சதுதான். சபரிமலை என்னோட லிஸ்ட்லயே இல்லாத ஒரு கோயில். என்னோட 2 நண்பர்கள் இருக்காங்க, வரதராஜ், வெங்கடேசன். சின்ன வயசுல இருந்து அவங்க தான் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ். அவங்க ரெகுலரா போயிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு தடவை சொல்லி பார்த்தாங்க, வா என் கூட இந்த வீடியோ எல்லாம் எடுத்து போடேன் அப்படின்னாங்க. சரி ஓகே, வீடியோ எடுக்கிறதுக்காக சபரிமலையா, சரி போலாம் அப்படின்னு சொல்லி அப்படி ஆரம்பிச்சதுதான் இது. ஆனா அது முதல் தடவை அந்த மாலையை போட்டோடனே நான் உணர்ந்தது என்னன்னா, இது வந்து வெறும் மாலை இல்ல, இதுக்குள்ளார என்னமோ ஒண்ணு இருக்கு. ஏற்கனவே நம்மளுக்கு தண்ணி தம்மெல்லாம் இல்ல, பட் இதை மீறி வாழ்க்கையோட இன்னொரு ஏரியாவை நம்மளுக்கு இது சொல்லித்தர போகுது. இன்னைக்கு நீங்க வந்து என்னோட செருப்பு இல்ல, ஒரு கடுமையான முள்பாதையில் நீங்க நடக்கணும்னு சொன்னாலும் நான் ரெடி. ஏன்னா மனசுக்குள்ள என்ன தோணும், ஏய் சபரிமலை போறவன்டா, நமக்கு எதுக்குடா செருப்பு, வீட்டுல ஹீட்டர் வேலை செய்யல, நல்ல பச்சை தண்ணியில குளிக்கணும், குளிக்கலாம், டேய் நம்ம சபரிமலை போறவன்டா, அன்னைக்கு வந்து நல்ல பெட் இல்ல, தரையில படுத்து தூங்கணும். இது மாதிரி வாழ்க்கையோட இன்னொரு பக்கத்தை எனக்கு சபரிமலை வந்து சொல்லி கொடுத்துச்சு. சபரிமலை போயிட்டு முதல் வருடத்துல நான் வெளில வரும்போது டோட்டலா வேற ஒரு கலர்ல வெளில வந்தேன். அது வரைக்கும் வீடியோ ஜாலி அப்படியாக இருந்தது. அப்ப என்ன தோணுச்சுன்னா, இந்த நல்ல விஷயங்களை என்னோட தம்பி தங்கச்சிங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி அப்படி வீடியோ போட ஆரம்பிச்சேன். இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, பாதி பேர் சீரியல் நடிக்கிறார் பாரு அப்படின்னு சொல்றாங்க, சில பேர் வந்து இந்த சாமி வீடியோ எல்லாம் போடுவாப்ல அவர் போறாப்ல அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் எனக்கு இறைவன் கொடுத்த ஒரு கிஃப்டா நினைக்கிறேன் சார்.
எல்லா கேள்விகளுக்கும் ரொம்ப அழகா, தெளிவா, ரொம்ப பொறுமையா, ரொம்ப எளிமையா சொல்லியிருக்கீங்க சார். நாங்கள் வந்து அவங்க ஜெய்சங்கர் சார் இன்னொரு வடிவத்தை நாங்கள் பார்த்தவங்க ஃபீல் பண்றோம் சார்.
கண்டிப்பா சார், மிகப்பெரிய பிளெஸிங். நாங்க வந்து
உங்களுக்கு எங்களோட ராணியினுடைய சார்பாகவும் தினக்குழு வாழ்த்துக்களும் வணக்கங்கள் தெரிவித்துக் மென்மேலும் வளர உங்களுக்கு ஆண்டவர் ஆசீர்வாதம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார். உங்க தந்தியில வந்து கன்னித்தீவுன்னு ஒண்ணு வரும், அதோட பயங்கரமான ஃபேன். திறந்து திறந்து எங்க அப்பா என்ன இது மூணு மூணு கட்டத்துல புடிச்சிருவாங்க, ஒரு நாலு போடலாம்ல. இல்லப்பா நான் சின்ன பிள்ளையில இருந்து வந்துட்டு இருக்கு அப்படிம்பாங்க. அது மாதிரி ஆதித்தனார் சொல்லணும்னு வரும். இது எல்லாத்துக்குமே சின்ன வயசுல இருந்து அதை பார்த்து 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 வளர்ந்து வந்தவங்க நாங்க. அதால அவ்வளவு பெரிய தந்தி நிறுவனம், ராணி நிறுவனம் வந்து எங்க வீட்டுக்கு வந்து என்னை பேட்டி எடுத்தது. அதுல நான் வர்றது வந்து உண்மையிலேயே நானும் என் குடும்பமும் செய்த மிகப்பெரிய பாக்கியம். சோ நீங்களும் உங்களோட கேமரா டீமுக்கு எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி.